அவங்க அப்பாவே சாட்சி சொல்லலை, வேற என்ன செய்யறது சொல்லுங்க. அவங்க அப்பா தான் ப்ராசிக்யூஷன் விட்னஸ், அரசு தரப்பு சாட்சி தமிழ்ல.
ம். ம்.
அவரே விட்னஸ் சொல்லலை, எனக்கு தெரியாது இந்த வழக்கு சம்பந்தம் எதுவும் தெரியாது, எல்லாத்துக்கும் தெரியாதுன்னாரு. அப்புறம் எப்படி தண்டனை கொடுக்குறது? உங்க வீட்டில் நடந்த கொலை நீங்களே சாட்சி சொல்லலை, அடுத்தவன் எப்படி சாட்சி சொல்லுவான்? சொன்னாதான் நிக்குமா அது? பிடபிள்யூ ஒன்று ஸ்ட்ராங்காக சொல்லணும் தம்பி. டாக்டர் என்ன செய்வாரு? ஆம், மண்டை உடைப்பட்டு கொலை நடந்து, மண்டை உடைப்பட்டு இருந்தது, உடம்பு இப்படி இருந்ததுன்னு சொல்லுவார். கொலைன்னு கூட சொல்ல மாட்டார் டாக்டர்.
ம். ஆமா.
இந்த காயம் எப்படி ஏற்பட்டிருக்கலாம், ஒரு கனமான ராடால் அடிச்சா ஏற்பட்டிருக்கும், இல்லை கத்தியால ஏற்பட்டிருக்கும், இப்படிதான் அவர் சொல்லுவார் டாக்டர். இவர் தான் பண்ணாரான்னு கேட்க முடியாது. டாக்டர்கிட்ட போய் எப்படி கேட்பீங்க? இறந்தது இறப்பு பத்தி டாக்டர் சொல்லுவார். இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் என்ன சொல்லுவாரு? நடந்த எல்லாத்தையும் சேர்த்து சொல்லுவார். ஆஜர் எதிரியான் கைப்பற்றின, கத்தியையும் கைப்பற்றின, மகஜரையும் கைப்பற்றின, கன்ஃபெஷன் வாங்கினா கன்ஃபெஷன் வாங்கினா இவங்க விட்னஸ் அவங்க விட்னஸ் எல்லாத்தையும் சொல்லுவார். ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தல, அப்ப ரெண்டு விட்னஸ் வேணும். இந்த ரெண்டு விட்னஸ் எனக்கு தெரியாதுன்னு சொன்னா என்ன செய்யுது கேஸை? நான் கன்ஃபெஷன் கொடுத்தேன், எனது முன்னிலையில் கொடுத்தார்கள், நீங்க ரெண்டு பேரும் சொல்றீங்க. எங்க போலீஸ் விசாரணையில கோர்ட்ல வந்து எனக்கு தெரியாதுன்னு சொன்னீங்கன்னா உங்களை என்ன செய்யறதுனா? உதைக்க முடியும்? அதெல்லாம் முடியாது. சத்தியமா சொல்றேன்னு சத்தியம் பண்றோம்ல, அவங்களுக்கு தெரிஞ்சு சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்போ ஒரு ஒரு விட்னஸ் வீக் ஆன கேஸ் எப்படி தம்பி தண்டனை ஆகும்? எல்லா கேஸுக்கு என்ன விடுதலை பண்ணணும்னு ஜட்ஜிக்கு என்ன வேண்டுதலா? இல்லை எல்லாரையும் தூக்கி போடணும்னு வேண்டுதலா? பாப்பா மெரிட் இருக்கா இல்லையா கேஸ்ல, அவ்வளவுதான். சும்மா படத்துக்காக வேண்டியெல்லாம் படம் ஓட்ட முடியாது, அது கோர்ட்டு கிடையாது. அதுதான் தேட்டர்ல படம் ஓட போய் பாருங்க. கருத்து சொல்றா, அது சொல்றேன், இது சொல்றேன்னு. வழக்கு என்ன? அவங்க அம்மா இதனால கொன்னாங்க, அவங்க அப்பாவுக்கே ஐடியா இல்லையே,
ம்.
அவங்க அப்பாவுக்கே ஐடியா இல்லை. காரணம் அவங்க அப்பா வந்தது லேட்டாக தான் வந்தாரு. கண்ணெதிரே கொலை நடந்து பார்த்தாரு அவங்க அப்பா, இல்லையே. அவர் லேட்டாக வர்றாரு, அவரே சாட்சி சொல்லலை, அவரே தான் சுப்ரீம் கோர்ட்டு போறாரு. அப்புறம் நீங்க யார் மேல கோச்சுப்பீங்க? யார் மேலே கோச்சிக்கிறது இல்லை. வழக்கு க கண்டென்ட் இருந்தால் தான் கேஸ் நிற்கும், சாராம்சம் அதில் இருக்கணும். ஒன்றும் இல்லாமல் என்ன எத்த தண்டனை கொடுக்குறது?